Hi மக்களே, இன்னைக்கு பதினேழாவது நோன்பு ஆரம்பம். கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சாச்சு. நான் எந்திரிச்சிட்டேன் மூணு மணிக்கு முழிப்பு தட்டிட்டு. ஏதோ ஒரு கனவு வந்துச்சு, டப்புன்னு முழிப்பு தட்டிட்டு அதுக்கப்புறம் தூக்கமே இல்லை. மூணு மணிக்கு முழிச்சேன்ல, இன்னும் முரட்டு தூக்கம் தூங்கிட்டோமா. சாயங்காலம் மூணு மணிங்கிற நினப்பு வந்து போச்சு டக்குன்னு. அதான் நான் நோன்பு வச்சுட்டு படுத்த அந்த நினப்பு, நோன்பு வச்சுட்டு நல்லா மூணு மணி வரை தூங்கிட்டோமா அப்படின்னு நினச்சி இருந்துச்சு. பார்த்தா ஓ இப்போ தான் நோன்பு பிடிக்கிற மூணு மணியா அப்படின்ட்டு டக்குன்னு அப்புறம் அப்படியே இது போயிட்டு தூக்கம் போயிட்டு. முட்டை இது பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து நைட்டுக்கு வந்து இது சிக்கன் கிரேவி வச்சாங்க. இந்த சிக்கன் கிரேவி தான் சாப்பாடு. சிக்கன் கிரேவி அப்புறம் சோறு வந்து வச்சுட்டாங்க. சிக்கன் குழம்பா கிரேவி மாதிரி இருந்துச்சு, கட்டியாக இருந்த மாதிரி. சிக்கன் குழம்பும் இதுமா. சரி ரைட்டு. நேற்று நைட்டு போய் பிரியாணி திங்க போயாச்சு, அதனால் குழம்பு திங்கலை. சோறும் பார்த்தீங்கன்னா நொந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் நேற்று லேட்டாக தான் வச்சாங்க. திராவியா தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வச்சாங்க. சரி வாங்க சாப்பிடுவோம். நல்ல கிரிட்டில் இவன் எடுத்துட்டானே எலும்பு பீஸ. லே வரம்
நைட்டே காலி.
நைட்டே அடிச்சு அமுக்கிட்டானே. நைட்டே காலியா, நைட்டே அமுக்கி விட்டான் போல. இது ஓட ஓட ஆண்டவா அப்படின்னு.
சரி ரைட்டு, சாப்பிட்டு வரும்.
சரி சாப்பிட்டு வர மக்களே.
நமக்கு இங்கே சட்டி வச்சுட்டாங்க, தயிர் உப்பு.
இதே டெய்லி கஞ்சா குடிச்சிட்டு இருக்கேன். போர் அடிக்கல.
வயிறு வயிறு கம்முன்னு இருக்கு, நல்லா இருக்கு
எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்குது. மற்ற திங்காதனால உனக்கு தெரில, எதுக்கும் பெருசாக தெரில. நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதீசனத்தி இல்லாயி தாலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான அதிசனத்தி இல்லாஹி தஆலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோக்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக. சரி மக்களே, அவ்வளோதான். நியத்து வச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிடு. வேறு எதுவும் டிஸ்கஷன் இருக்கா? யாருக்கு எதுவும் கருத்து வேறுபாடு இருக்கா?
நாளைக்கு ஒன்றும் வைக்கல, நோன்பு திறக்கிறதுக்கு
எதுவும் சொல்லணுமா? ஒன்றும் வைக்கலையா? நாளைக்கு ரெஸ்டா?
ரெஸ்ட்.
சரி ரைட்டு, சாயங்காலம் சந்திப்போம் தோழர்களே.
மக்களே. இன்றைக்கி இஃப்தாருக்கு வந்து சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து சிக்கன் சிக்கன் தானே, சிக்கனை வேக வச்சுருக்காங்க மஞ்சள் போட்டு. இது என்ன பண்ண போகிறீங்க?
மண் இது வந்து வடைக்கு.
ஓ, அன்னைக்குள்ள வடை மாதிரியா? நீ இது வடைக்கு சிக்கனை அவிச்சிட்ருக்காங்க, இஞ்சி பூண்டு போட்டு அவிய வச்சுருக்கு.
வடைக்கு சிக்கன்னு லைட்டாக உப்பு, மஞ்சள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அவிய வச்சுருக்கேன்.
இது
அது அவிய இது வந்து இந்த பீஸாக்கு வைக்கிறது.
சரி ஓகே, இப்போ இது அவியட்டும். நம்ம அவிஞ்சோடனே அடுத்து ரெடி பண்ணுற ப்ராசஸ் பார்க்கலாம். மக்களே, ப்ரெட் பீஸாக்கு வந்து இன்றைக்கி வந்து அன்றைக்கி பீஃப் பார்த்தோம்னா இன்றைக்கி சிக்கனு. இது சிக்கனை வந்து பொரிக்காமல் இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக சாட்டே மாதிரி அதை பண்ண போது, அதுக்கு தான் பேனை வச்சு லைட்டாக அது ஆயிலு கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆனோடனே சிக்கன் ஆயில் கொஞ்சமாக இல்லை,
சிக்கனில் தண்ணி வேறு லைட்டாக விடுங்க, அதனால் ஆயில் ரொம்ப கொஞ்சமாக உப்பு,
ம் உப்பு போட்ட பின்னாடி கொஞ்சம் போல் போடு போடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம்
ம் கொஞ்சம் போல் இண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்படியே
கொஞ்சம் வதக்கிட்டு
அது தண்ணி விட ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா கொஞ்சம் போல்.
ம் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப எண்ணெய் ஆயிடும்.
ம்
அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றணும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே கொஞ்சம் லைட்டாக அப்படியே வேக விடும். விட்டு இல்லையா, மூடி வைக்கலையா இல்லை அப்படியே வைக்க போறியா?
ம் இல்லை, கொஞ்சம் அப்படியே வேணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணி விடும்.
ம் ம் அதுக்குள்ளே பாருங்களேன் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இத்தனைக்கும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி வச்சது. அந்த சிக்கன்லேயே தண்ணி வாட்டர் சோர்ஸ் இருக்கனால அது அப்படியே ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது.
இது
இது இங்கே வத்துற மாதிரி தெரில.
ஓகே,
ஊற்றிட்டா
ஆ ஆஃப் பண்ணியாச்சு.
சைடில் மட்டும் தான் பிரிஞ்சு வச்சுருக்கோம்.
அது லைட்டாக தான் இருக்கும், நல்லாவே பார்த்தோம் இன்னும் கொஞ்சம்.
ம்
அவ்வளோதான். இதை அப்படியே ஆற வச்சு அரைச்சிடணும் மிக்சியில்.
அவ்வளோதானா? ஆற வச்சு அந்த அன்றைக்கி அரைச்ச மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம்.
ஆ மிக்சியில் அரைச்சி லைட்டாக கரம் மசாலா எல்லாம் லைட் லைட்டாக தான் பண்ணணும்.
கரம் மசாலா கொஞ்சம் போல். ம் அதாவது ஹெவி மசாலா இல்லாமல் லைட் மசாலா போட்டு தான் இப்போ பண்ண போகுது.
லைட்டாக மஞ்சத்தூள்,
லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள். நம்ம வந்து இப்படியே வைக்கலாம், ஆனால் நம்ம ஸ்டைலுக்கு வந்து செட் ஆகாது. கொஞ்சம் மசாலா கிசாலா இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். போன தடவை பொரிச்சது பீஃப் கொஞ்சம் லைட்டாக ரஃப்பான மாதிரி ஆகிப்போச்சு.
கொஞ்சம் லைட்டாக பெப்பர்,
பெப்பர்
ம் சில்லி ஃப்ளேக்ஸ்
அடுத்து அடுத்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ். ஆ இன்னும் கொஞ்சம் கூட போடலாம் ஐயா. Okay, chilli flakes. அதுக்கப்புறம் வந்து அரிகானா வேண்டாமா ஐயா?
அருகன் வேண்டாம். ஆமாம், அது போடணும்.
நல்லா தானே இருக்கும். அடுத்து சீரகத்தூளா பஸ் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும்.
சீரகத்தூள், ம்
இப்போ அவ்வளோதான், ஓரளவு கரெக்டாக இதாகிட்டு இப்போ லைட்டாக மேலே வந்து லெமன் ஜூஸ்.
லைட்டாக லெமன்
ஆ லெமன் ஜூஸ் போட்டு டக்கு டக்குன்னு பரட்டி விடு.
லெமன் ஜூஸ் ஊற்றினதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஏன்னா கசப்பாயிடும்.
ஆமாம், அது கசப்பு வந்துடும்.
லைட்டாக இது பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், பீஸாவுக்கு வைக்கிற சிக்கன் ஸ்டஃபிங் ரெடி.
ரெடி. பீஸா தயார் பண்ண
ம் பீஸா சாஸ் வந்து இந்த தடவை வந்து நாங்கள் ரெடிமேடாகவே வாங்கி வச்சிச்சு.
அதில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அதில் இந்த தடவை அதில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
பீஸா சாஸ் வேணும் ரெசிபினா அது ஆல்ரெடி வீடியோவில் இருக்குது, இப்போ வீடியோவை பார்த்துக்கோங்க.
ஆ இப்போ இங்கே இப்போ இங்கிட்ட வந்து மில்க் ஷேக் ஆல்ரெடி பாலை காய்ச்சி வச்சுருக்காங்க.
பரவாயில்ல மச்சி. எப்படி வீடியோ
இதில் வந்து மேங்கோ மில்க் ஷேக் இன்றைக்கி. போன தடவை வந்து நம்ம பிஸ்தா பார்த்தோம், இந்த தடவை மேங்கோ சரியா போட்டு
இது
ஒரு அடி அடித்தோம்னா மில்க் ஷேக் ரெடி ஆயிரும். இப்போ அடுத்து வந்து பீஸாவுக்கு வந்து வெங்காயம், ஆனியன், சாரி ஆனியன், தக்காளி, டொமேட்டோலாம் கட் பண்ண போகிறாங்க. ஸோ வாங்க அதை பார்ப்போம். மக்களே, வடைக்கு வந்து சிக்கனை வந்து இது பண்ணி வச்சுருக்கு. இது மசாலா இது பண்ணுறதுக்கு.
கொஞ்சம் கான் போட்டு அரைச்சிக்கிறோம்.
மக்களே, இப்போ வந்து சிக்கனை அதை அவிஞ்சிச்சு தெரியுமா, அதை வந்து இது பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பருப்பு ஊற போட்டுருந்துச்சு, அதையும் லைட்டாக அந்த வத்தல் வேறு என்ன வச்சுச்சு, இஞ்சி, சீரகம், இதை மட்டும் வச்சு அரைச்சி இப்போ வந்து ரெண்டையும் கல மிக்ஸ் பண்ண போகுது.
இது சீரகம், பெருஞ்சீரகம், இஞ்சி கொஞ்சம் லைட்டாக போட்டோம். கொர கொரப்பாக அரைச்சிக்கணும்.
அதாவது அன்றைக்கி வந்து பருப்பு போடாமல் வெறுசாக மட்டும் சிக்கன் வடை மாதிரி போட்டுச்சு. இன்றைக்கி வந்து பருப்பு சிக்கன் வடை. அடுத்து வந்து வெங்காயம் வந்து இந்த தடவை வந்து சாப் பண்ணியாச்சு, சாப்பரில் வச்சு சாப் பண்ணியாச்சு. மல்லி இலை இப்போ அடுத்து வந்து மிளகா. அது பருப்பு போட்டால் தான் அந்த இது மாதிரி வருதுண்ணா, பருப்பு வடைக்கு உண்டான இந்த இது.
மசாலா போடணும்.
ம் அவ்வளோதான், இது பிசைஞ்சாச்சு.
தேங்காய் வெங்காயம் லைட்டாக கொஞ்சம் கான் மஞ்சள் ஆல்ரெடி மஞ்சள் போட்டிருக்கோம். லைட்டாக
ஆமாம், அதில் சிக்கன் வேக வைக்கும்போது பண்ணு. அடுத்து வந்து வத்தப்பொடி, அடுத்து கொஞ்சம் போல் கரம் மசாலா.
கரம் மசாலா கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி க இதில் ஆட் பண்ணிட்டோம். அதனால்
இந்த இதிலே ஆட் பண்ண, சிக்கன் வேக வைக்கும் போது ஆட் பண்ணியாச்சுண்ணா.
ஆட் பண்ணியாச்சு. ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், சின்ன சீரகத்தூள்.
அடுத்து சீரகம். இந்த தடவை எண்ணெய் ஊற்றலையா?
இல்லை கொஞ்சம் பழம் பிசு பிசுப்பாக தான் இருக்குது.
ம் சரி, அடுத்து பொரிக்கும் போது பார்க்கலாம்.
ஆமாம், அப்போ வரைக்கும் பார்த்துக்கலாம்.
ம் மக்களே, இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து பிரெட் பீஸா. அன்றைக்கி வந்து பீஃபில் பார்த்தீங்க, இன்றைக்கி வந்து சிக்கனில் செய்ய போகிறோம். அதே ஸ்டைலில் கொஞ்சம் வேறு மாதிரி
சீஸ் சீஸ் திருவுறது, அதை கழுவி சீஸ் திரு எடு போடு.
சீஸ் திருவு, அது மட்டும் ஜாலியாக போவோம் வருது.
கையை நல்லா சோப்பிட்டு கழுவு.
இந்த பையில பாருங்கள், வந்து ட்ரெஸ்ஸு ஐடி கார்டு கூட கழட்டலை இந்த பையன்.
இப்பதான் வந்தேன்.
அதை தான் வந்து அரை மணி நேரம் ஆகுது,
இப்போதான்
அரை மணி நேரம் இல்லை, மணி என்ன?
மணி அஞ்சரை.
அஞ்சு மணிக்கு ஸ்கூலு, அஞ்சே காலுக்கு வீட்டுக்கு வந்தேன். மணியை காமிக்க என்ன?
என்ன பாரு, மணி அஞ்சரை, நாலரை மணிக்கு விட்ருக்கோம், நாலரை மணிக்கு விட்ருக்கோம்,
அஞ்சரை தான் இது, கால் மணி நேரம் தான் இருக்கு. ஆ அஞ்சு மணிக்கு தான் ஓடுவேன்.
நாலரை மணிக்கு விடும் ஸ்கூலு.
அஞ்சு மணி தான்.
எனக்கு தான் மூணு மணிக்கு விட்டுரும்.
உனக்கு மூணு மணிக்கு விட்ருமா? இந்த மூணு மணிக்கு விட்டோம். ட்ரெஸ்ஸாக பாருங்கள், என்ன ஐடி கார்டை கூட கழட்டாமல் அப்படியே இருக்கான். இந்த இவன் பாருங்க, இவன் அப்படி தான் இருக்கான். எந்த ரெண்டு பேரும் இவன் சீஸு திருவ தெரியலடா,
அப்படிதான் இருக்கும்.
அப்படியே திருவு.
அப்படியே திருவி அதையும் வச்சு திருவு. ஒரு சீஸு திருவ தெரியுதா என்ன கபிச நீ? இவங்கள பாருங்க, இவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்க.
சார் வீட்டு சாருக்கு கிடையாது.
பீட்சாவே நானும் இப்போ நான் இப்போ தர இப்போ முன்னாடி
ஆ அப்போ முன்னாடி எடுத்ததா? சரி நவலு, அப்போ நீ நவலுங்க. நீ தானே ரெண்டாவது எடுத்த? ஆ இப்படியா எடுப்ப நீ? அப்போ உனக்கு பீஸா கிடையாது, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பீஸா கிடையாது. நீ எடுக்கலையா? ஆ சரி. மக்களே, சிக்கனை வந்து பொடிசு பொடிசாக பிச்சு போட்டாச்சு. ஆல்ரெடி பொடிசாக தான் இருந்துச்சு, அதையும் இன்னும் கொஞ்சம் பிச்சு போட்டோம். அடுத்து வந்து இது வந்து பீஸா சாஸ், இது வந்து கடையில் வாங்கினது.
பீஸாவுக்கு மேலே போடுற சாஸ்.
நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தாராளமாக வைக்கலாம், அதுக்குன்னு ரொம்ப வச்சிடாதீங்க.
எல்லாத்துக்கும் வேணும்ல.
ம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இது நல்லா இருந்துச்சுன்னா இந்த சாஸே வாங்கி அடுத்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாட்டிலு நாற்பத்தஞ்சு ரூபா தான். மிச்சம் ரெண்டு சாஸும் நல்லா இருந்துச்சு, அதனால் இதுவும் நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே இதாகிட்டு வாங்க, இதை போய் பொரிச்சிட்டு வரும்.
குடிச்சிட்டு
அதான் எண்ணெய் வந்து ஹீட்டாக போட்டிருக்கு. இப்போ வந்து வடையை வந்து போட்டு பார்ப்போம். லைட்டாக இப்போதைக்கு கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கு.
ஆ கரையும்.
ஆ ஓகே, நல்லா வெந்திருக்கு. அது இப்படியே ஒன்று ஒன்றா போட்டு போட்டு அவ்வளோத்தையும் எடுத்துட வேண்டியதான். இப்போ வந்து பீஸா சாஸு வந்து மேலே இதில் ப்ரெட்டில் போட்டாச்சு. இப்போ வந்து கறி கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க, ரொம்ப வைக்காதீங்க. ஆ போதும். ரொம்ப கறி ரொம்ப வைக்கக்கூடாது. வடைக்குள்ளே கறியை கொஞ்சம் எடுத்து இங்கே வச்சுருக்கலாம். இதில் கறி கொஞ்சம் போல் போட்டாச்சு. ஏன்னா போன தடவை ஃபஸ்ட்டு வெங்காயம் வச்சனால கடிக்கும் போது ஃபுல்லாக வெங்காயம் இதாக வந்துச்சு. அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டு கறியை வச்சாச்சு. ஆ அடுத்து வந்து வெங்காயம் மேலே வெங்காயம் போடுங்க. ம் அப்படி தான். குடமிளகா அடுத்து குடமிளகா வச்சாச்சு. அடுத்து சீஸ்.
சீஸ்.
ம் ஆமாம், சீஸ் வந்து ஏன் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்குல்ல.
பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல?
ஆ அப்படியே மேலே கொஞ்சம் கூட கொஞ்சமே போட்டு வைங்க.
நல்லா அடிக்கும், இது நல்லாவே அடிக்காது. அது
சரி மக்களே, இதேமாதிரி வச்சுட்டு அடுத்து ஓவனில் வந்து கொஞ்சம் நேரம் வைப்போம். வச்சோம்னா பிரெட் சிக்கன் பீஸா ரெடி.
மக்களே எல்லாம் ரெடி ஆகிட்டு, நானும் ரெடி ஆகிட்டேன். ஆனால் என்னை தவிர யாருமே இன்னும் ரெடி ஆகலை. இனிதான் எல்லாம் வருவாங்க. என்னெல்லாம் இருக்குன்னா கறிவடையா மக்களே, கறிவடை இருக்குது. அப்புறம் ப்ரெட்டில் பீஸா பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேரமல் கஸ்டர்ட் இருக்குது, கடல் பாசி இருக்குது, அடுத்து மில்க் ஷேக் இருக்குது, டேங் ஜூஸாக துறல டேங் ஜூஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் இருக்குது.
நெக்ஸ்ட்
இவ்வளவும் இருக்குது. ஆனால் ஆட்கள் யாரையும் காணோம். சீக்கிரம் வந்தாங்கன்னா டைமு மணி எத்தனை? மணி ஆறு முப்பத்தி நாலு ஆயிட்டு.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஆறு முப்பத்தி நாலு ஆயிட்டு டைம் ஆயிட்டு. கரெக்ட் டைமுக்கு திறக்கணும். இது இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. சட்டு புட்டுன்னு வாங்க.
தாலி.
என்ன தலை அங்கே உட்காந்துருக்கீங்க? இங்கே தானே வரணும். இங் போனா வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி தான்டா. அடுத்த தலைவன் ரெண்டு ஆளும் வந்து உட்காந்துட்டான். இவங்க ஆளுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டாங்க அவங்க. என்ன ஜாலியா மக்களை, இன்னைக்கு நோன்பு திறக்க ஒரு வை புது வயிற்று நோம்பாளியும் வந்து சேர்ந்துருக்காங்க நம்ம கூட. வணக்கம்.
ஆஃபீஸ் டைம்ல இப்படி புடிச்சு இப்படி போடுறீங்க, நான் ஆன் டியூட்டில வந்திருக்கிறேன்.
ரெஜிஸ்டர் பண்றாப்ல.
ஆமா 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 ஆமா. சரி, நோம்பு திறப்புமா? அல்லாகுமே லக்க சும்த்து ரபிக்காமந்து வாழைக்க தவக்கல்த்து வாழா ரசிக்க அப்தர்த்து பதக்கப்பல் மின்னி. யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோட்டேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. முதல்ல பேரிச்சம்பழத்தில் தான் ஆரம்பிக்கணும். பீஸா டேஸ்ட் பாருங்க. நீங்களும் பீஸா டேஸ்ட் பாருங்க.
வந்து உட்காந்தா
கிடைக்கும்,
இல்லைன்னா ஒன்றும் கிடையாது.
சிக்கன் சின்ன சின்னதாக போட்டிருக்கோம்.
இதில் இருக்க வச்சிருக்காங்களா சாப்பிடு.
என்னது?
சிக்கன்.
ஆமா இருக்கு, சிக்கன் தான்.
சிக்கன் தான், சிக்கன் தான்.
சிக்கன் தான். நம்ம நம்ம வந்து சுத்த அசைவம், சைவம் கிடையாது.
ஃபுட் ரிவ்யூ உங்கள்கிட்ட தான் கேட்கணும். நல்லா இருக்கா?
சூப்பராக பண்ணிருக்காங்க. சீஸோட டேஸ்ட்டு, அந்த ஸ்பைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு.
அந்த ஜூஸ் எடுத்தாங்க.
பீஸா மாதிரி இருக்கா?
பீட்சாவோட நல்லா இருக்கு. ஏன்னா பீட்சால அந்த பன் ஹார்டா இருக்கும்ல, இது பிரெட் இன்னும் சாஃப்டா.
கேட்டுச்சா?
அம்மாவே தான் சொல்லுச்சு.
ஆ?
அம்மாவே தான் சொல்லுச்சு.
இல்ல இல்ல, கேட்டுச்சா?
உனக்கா
எனக்கு தான்.
ஆ?
ராஜேஷ் சொல்லிட்டேன். அந்த ஜூஸ் எடுத்தாங்க.
ஒரு பீஸு இதை சாப்பிட்டுட்டு பீஸா மாதிரியே இல்லை அப்படின்னாங்க.
யார் அது?
நான் தான்.
சரி விடுப்பா. அந்த மொ- முதல்ல முதல்ல ஏதோ ஒண்ணு சாமி விட்ட மாதிரி விட்டுருவோங்க. ஆனா இருந்தாலும் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. அடிக்கலாம் அடிக்கலாம்.
அடிப்பிச்சுட்டே தான் இருப்பேன். நோம்பு முடிகிற வரை இதை செஞ்சாலே அடிதான்.
இனிமே செய்யறது கிடையாது.
ம் சரி கிடையாது. ஏ நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷனா? ராஜேஷ் ப்ரோ இருக்கிறதுலே இதுதான் நல்லா இருக்கும் பாக்க.
இனிப்பா அது?
சாப்பிடுங்க ஜி.
அங்கே பாரு, இனிப்பா அதுன்னு கேட்டா போல. கரெக்டா. எந்த ஜூஸ் தான்?
ஈ மாதிரி அந்த இனிப்பு கிட்டே.
சரி, சரியான ஒரு டைமிங் தலைவர் ஈ மாதிரியா.
ஈய வச்சே உதாரணம் சொல்லியாச்சு, இனிப்பை சுற்றி. ஆனால் பீஸா சாஸ் அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு போச்சுன்னா வீட்லேயே பண்ணியாச்சா?
இது வீட்டுல பீஸா சாஸ் மாதிரி கிடையாது.
பீஸா சாஸ் மாதிரியே இருக்கு.
இது வந்து பீஸா சாஸ் தான். இது இன்னைக்கு வந்து கடையில உள்ளது. அந்த சாஸ் பாட்டில் வாங்கிட்டு
நல்லா இருக்கும். நானும் வீட்டில் தான் பீஸா சாஸா பண்ணி வச்சுட்டாங்கன்னு நினச்சேன்.
ஏன் அன்னைக்கு பண்ணோம்ல, அதுக்கு ரெடி தான் பண்ண, அப்புறம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வச்சிட்டேன்.
அன்னைக்கு அப்புறம் தான் பார்த்தா இது வேற வாங்கிட்டு வந்தோமேன்னு போய் பார்த்தா தனியாக
ஏன்பா முதல்ல பேரிச்ச பழம் தானே கொடுக்கணும்.
நீ லேட்டா வந்த.
நாங்கள் எல்லாத்துக்கும் பேரிச்சம்பழம் கொடுத்தாச்சு, நீங்கள் லேட்டு.
நீங்கள் லேட்டு சார்.
நாங்கள் பேரிச்சம்பழம் கொடுத்தோம், அப்புறம் தண்ணி கொடுத்தோம்.
எல்லாம் பெர்ஃபெக்டாக போயிட்டுருக்கோம் நாங்கள்.
ப்ரொசீஜர் படி தான் போகுது.
டெய்லி நோம்புன்னு சொல்லி இந்த மாதிரி நல்லா ஹெவியா செஞ்சு சாப்பிட்ற வேண்டியது.
அவ்வளோதான்.
காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கோம் பாவப்பட்ட ஜீவங்கள்.
அதனால டபுள் ட்ரிபிளாக செஞ்சு சாப்பிட்ற வேண்டியது.
ஆனால் கம்மி தானே இது. இது எல்லாமே
நாங்கள் எங்களுக்காக இல்லை, மக்களுக்கு வீடியோவில் ஆசைப்படுறாங்களே மக்களுக்காக சாப்பிட்றோம்.
வடை, அது வெஜ்ஜு.
வடைக்கு ப்ரொசீஜர் இருக்கு.
இல்ல ஃபர்ஸ்ட் சாப்பிட கொடு.
ஃபஸ்ட்டு ஒன்று சாப்பிட விடாப்பா.
ரவுண்டாக தான் வரணுமா? ஒன் பை ஒன்னா எடுத்தோன்னா வடை எல்லாம் எடுத்து போட்டு.
இல்லை இல்லை சாப்பிட்றதுக்கு இல்லை, இது சாப்பிட்றதுக்குள்ள ப்ரொசீஜர். நோம்பு கஞ்சி எடுங்க. சிக்கன் நல்லா நிறையா இருக்கும் போலயே.
ம்
ஆமா, நிறைய சிக்கன்
நேற்றை விட இன்னைக்கு நிறையா இருந்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு நிறைய.
இன்னைக்கு நிறையா சிக்கன்.
ஓ, கட்லெட் பண்ணுறதுக்கு பதிலாக வடையா பண்ணிட்டீங்களா?
பிக்கும்போது பார்த்தாலே தெரியுது.
ஆ
கட்லெட் ப்ரொசீஜரில் வடை பண்ணிட்டீங்க.
இந்த மாதிரி வடை நம்ம கடையில் கூட விற்பாங்க.
இல்ல இது வடை, இது
ஆஹா, இது வடை கட்லெட்லாம்
வடை தான்,
கட்லெட் போடல, இது வடை.
கட்லெட்டு வடை பருப்பு.
இல்லை, அந்த ப்ரொசீஜர் மாதிரியே
கறி வடை.
ஆமா, படம் பருப்பு எல்லாம் போட்டு
பண்ணிட்டு வடை பண்ணிட்டீங்க.
இன்னைக்கு நல்லா இருக்கா?
ஏன்னா இன்னைக்கு மசாலாலாம் கொஞ்சம்
அருமையாக இருக்கு. ம் எக்ஸ்ட்ரா
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கு.
எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி.
போட்டு பருப்புலாம் போட்டோன்னா நல்லா இருக்கு.
அக்கா
வடை சூப்பராக இருக்கு.
ம்,
எது நல்லா இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
வடை கடை போட்டுடலாம்.
அப்போ
என்ன அதில்?
ம்
மட்டன் சாப்பிட்டாலும் குத்தான்ற, சிக்கன் சாப்பிட்டாலும் குத்தான்ற, நான் தான் சாப்பிட்றது.
மொத்தத்தில் என்னதான் சாப்பிட்றதுண்ணே, ஒரு வயிற்று நோம்பாலேயே தூ திங்க விடாமல் தடுக்கக்கூடாது என்ன பாவம்.
ஆ ம் பாவம் நோம்பு இல்லை.
சரி மகளே, அடுத்து நோம்பு கஞ்சி கறி வடை தான் இருக்குது. இருக்குல்ல, இப்படி பிச்சு போட்டு இன்னைக்கு வீட்டில் செஞ்ச கறி வடை
இல்லை, அவர் சாப்பிட்டு வாய் டேஸ்ட் எல்லாம் ரியாக்ஷன் பார்த்துட்டு
ஆ நல்லா இருக்கும்.
எப்பவுமே நம்ம சாப்பிட்றது தான்.
எப்பவுமே இது அடிக்கிறது தான். எப்பவுமே பருப்போட போடுவோம்.
இது இந்த மெத்தடில் பருப்பு வடை போட்டு சாப்பிட்ணும்.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
இன்னைக்கு பருப்படையும் வாங்கி வச்சுருந்தா இன்னும் டேஸ்ட் பார்த்துருக்கலாம்.
ஆமாம்,
நல்லா இருக்குல்ல மக்களே, இன்னைக்கு வீட்டில் செஞ்ச கறி வடை நோம்பு கஞ்சி.
இன்னைக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் பருப்போட போடல, கடை போடல.
ம் அருமை. ஒரு வடை கொஞ்சமாக பிச்சு போட்டு டேஸ்ட் பாருங்க. நல்லா இருந்தால் அப்படி தானே, இல்லைன்னா
அதான் பண்ண அதான் பண்ண நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
அதான்
இதோட பருப்பு வடைக்கு இன்னும் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும்.
ரொம்ப மோசம். இல்லை, நிஜமா இதுதான்
ஏய் நல்ல வடையா போடு.
நோம்பு கஞ்சியில் கறியோட திண்ட மாதிரி இருக்கு.
கரெக்டாக பிஞ்சு போட்டது.
ஆ.
வடை திண்ட மாதிரி இல்லை, கறி கஞ்சி திண்ட மாதிரி இருக்கு.
நிறைய சாப்பிட்றேன்.
சரி மகளே, டாடா டாடா டாடா, பாய் பாய் பாய். நான் சாப்பாடு சாச்சா இனிதானா மீன் குழம்பு சாப்பாடா அன்னைக்கு? சரி ரைட்டு, மீன் குழம்பு சாப்பாடு அப்படியே சாப்பிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸில் பார்த்துட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே.